ஆட்ட நீர்வீழ்ச்சிகள் நீராட்ட திடலெங்கும் தேயிலை பார்போற்றும் எம் நாடு. வானம் முட்டும் மலைகள், மலை காக்கும் காடுகள், வளங்கள் தரும் குளங்கள் பலவும் கொண்ட எம் நாடு. கைகொடுக்கும் காலநிலை, வற்றாது பொழியும் வானிலை, மெய்சிலிர்க்கும் குளிர்காற்று நேற்றும் இன்றும் என்றும் இது எம் நாடு.
வன்னி பெருநிலம் அனைத்து வளங்களையும் கொண்ட செழுமையான பகுதி. பசியில்லாத பூமி, பட்டினி அறியா மக்கள். அத்தனை வளங்களையும் கொண்ட அந்த மக்கள் அனைத்தையும் இழந்து நிற்கிறார்கள். இந்த சிறுமி நேசித்த அழகான மண் குருதியால் சிவந்து கிடக்கிறது. வடிப்பதற்கு கண்ணீர் கூட இல்லை. சொந்தங்களையும் சொத்துக்களையும் இழந்து நிற்கும் அந்த மண்ணின் பல இடங்களில் போருக்கு பின்னர் சிங்களமயமாக்கத்துக்கான குறியீடாக கருதப்படும் புத்தன் சிரித்துக் கொண்டிருக்கிறான். பதிமூன்றாவது சட்ட திருத்தம் சொல்லும் அதிகார பரவல் குறித்தும் அரசியல் தீர்வு குறித்தும் சாதகமான பதில்கள் இதுவரைக்கும் இல்லை. பிரச்சனைக்கான மூல காரணமும் இன்னமும் புகைந்து கொண்டேதான் இருக்கிறது.